என்ன பண்றீங்க ஆ மூட்டை வச்சிங்களா மூட்டைங்க சரி படிமையா உட்காந்து சாப்பிட்டீங்களா நான் சாப்பாடு சாப்பிடுங்க ாங்க சட்டி வாங்க போயிட்டீங்க சாப்பிட்டுங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்க சாப்பிடுவோம் போறீங்களா சாப்பிடுங்க

எ போறீங்க சாப்பிட்டீங்களா புறவை கட்டிங்க நல்ல நாங்க சாப்பாடு சாப்பிடுங்க எங்க போறீங்க எங்க போறீங்க சாப்பிடுங்க

சட்டே மாட்டீங்க சாப்பிடுங்க வரேன் சாப்பிடுங்க சேலை வாங்கிக்கிறீங்க சேலை ஒன்று சேலை போச்சிக்கிறதுக்கு சேலை சேலை ஒன்று வச்சுக்கங்க சேலை வாங்கிக்கிறியா ஆ எத்தனை வருதா ஒன்று குளிரும் இல்லை போத்திக்க ஆ என்ன முடிஞ்சதுதான் தான் கொஞ்சம் எதுவும் பொருச்சிக்காதீங்க சாப்பிடுங்க இந்தாங்க இருந்தாங்க எங்க போறீங்க சாப்பிட்டீங்களா நான் சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க தோசை இருது தோசை திட்ட இருந்து சாப்பிட்டு ஓரம் போங்க ஆ ஆ சரி போயிட்டு வாங்க சரி பார்த்துடுவாங்க சாப்பிட்றீங்களா இட்லி தரங்கள் வாங்கிக்கிறீங்களா சாப்பிடு இட்லி இது சாப்பிடுங்க பார்த்துங்களா சரிங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க பாட்டிமா எங்க போட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா இந்த சாப்பிடுங்க சாப்பிட்டு வர போதும் சாப்பாடு எங்கள் வீட்டில் போய்க்குறேன் அடுத்த வீட்டுக்கு போயிக்கலாண்ணா சரி சாப்பிடுங்க வரேன் படிச்சு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா வாங்க வாங்க 哪个？